பூனை பால் குடிப்பது இயல்பா இல்லையா என்ற சந்தேகம் பிறந்தது. அரசவையை கூட்டினார். தனது சந்தேகத்தை அனைவரின் முன்னிலையில் சொன்னார். சபையில் இருந்த அனைவரும் பூனை பால் குடிப்பது இயல்புதான் என்று சொன்னார்கள். ஆனால் ஒருவர் மட்டும் அது அப்படி இல்லை என்று மறுத்ததோடு மட்டுமில்லாமல் அதை தன்னால் நிரூபிக்கவும் முடியும் என்றார். உடனே மன்னர் ஒரு பூனை குட்டியை அவரிடம் கொடுத்து 3 மாதம் அவகாசம் தந்து மீண்டும் சந்திக்கும் போது நீ சொல்லியதை நிரூபிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். நாட்கள் கடந்து சென்றன. மீண்டும் சபை கூடியது. அந்த நபர் பூனையை கொண்டு வந்தார். மன்னர் பாலை கொண்டு வர சொன்னார். பூனை பால் இருக்கும் பக்கம் செல்ல மறுத்ததை பார்த்து மன்னர் உட்பட அனைவரும் திகைத்து நின்றனர். மன்னர் அந்த நபரை அழைத்து இது எப்படி சாத்தியமானது என்று கேட்க, அந்த நபரோ புன்னகை பூத்த முகத்துடன் பூனைக்கு பால் வைக்கும் அனைத்து வேளையிலும் பாலை சூடாகவே வைத்தேன். அதனால் அந்த பூனையானது பால் என்றாலே சுடும் என்று உணர்ந்து பாலை பார்த்து பயந்து பால் குடிப்பதையே நிறுத்திவிட்டது என்றார். நாம் அனைவரும் அந்த பூனையைப் போலதான் நம் மனதை வைத்திருக்கிறோம். மனதிற்கு என்று தனி இயல்பு இல்லை. நாம் அதை எப்படி பழக்கப்படுத்தினோமோ அது அப்படியே செயல்படுகிறது. நினைவு நல்லது வேண்டும். நினைத்தது கைகூடும் காலம் இதுதான்.